ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ லிங்கோத்பவர் வழங்கிய அருளுரை. ஸ்ரீ லிங்கோத்பவரே போற்றி போற்றி. அருள் நிறைந்த ஒளியின் ரூபமற்ற ஸ்வரூபமான ஸ்ரீ லிங்கோத்பவரின் ஆசிகள் பெருகட்டும். பூரணத்துவம் நிறைந்த ஓர் சக்தி எங்கும் அமைவதில்லை. எந்த ஒரு மனிதனும் பூரணமான வாழ்வினை ஏற்பதில்லை. பூரணம் என்பது எங்கும் எதிலும் கிட்டாது. ஏனெனில் இப்பிரபஞ்சத்தின் பேராற்றல்கள் என்பது மாபெரும் சக்தி நிலைகளை உடையது. அவற்றை தெய்வங்களினாலும் பூரணமாக அறிந்துவிட இயலாது. ஒரு பகுதியில் நிலைக்கும் அணுக்களின் ஆற்றல்களே இப்பிரபஞ்சத்தின் மற்ற பகுதிகளிலும் நிலைக்கும் என்றே கருதிவிடலாகாது. இப்பிரபஞ்சம் முழுவதும் எண்ணற்ற விண்மீன்கள் உள்ளன. எண்ணற்ற கோள்களும் சூரியனும் உண்டு. அவை யாவும் ஒத்தவை போன்று தோன்றினாலும் அதன் தன்மை என்பது மாற்றம் அடையும். எனில் எங்கும் எதிலும் மாறுபட்ட ஆற்றல்களே நிறைந்திருக்கும் என்றும் எதனையும் எவரும் பூரணமாய் உணர்ந்துவிட இயலாதென்றுமே உணரக் கடவது. அனைத்தினையும் அறிந்தோம் என்றே உரைத்திட ஆணவம் ஒன்றே எஞ்சியிருக்கும். ஸ்ரீ லிங்கோத்பவராகிய யாமும் பூரணத்துவம் அடைந்த ஆற்றல் அன்று என்பதனையே இவ்வுலகிற்கு யாம் உணர்த்தி உள்ளோம். ஸ்ரீ பிரம்மா மற்றும் ஸ்ரீ விஷ்ணுவினால் அடிமுடி காண இயலாத ஓர் தன்மை சித்தித்தது போன்று யாமும் எமது அடிமுடி காண இயலாது செயல்புரிகின்றோம். ஒவ்வொரு மானுட ஆன்மாவுமே அளப்பரிய ஆற்றல் படைத்தது. அதனை பூரணமாய் உணர்ந்திட எந்த ஒரு மனிதராலும் இயலாது. எத்தகைய ஆன்ம துகள்களின் ஆதிக்கம் அதிகமாய் உள்ளதோ அவற்றின் ஆற்றல்களையே உணர்ந்திட இயலும். ஒரு மனிதன் தனது ஆன்மாவின் பூரண ஆற்றல்களை உணர்ந்திட இயலாது. தெய்வங்களுமே கூட தங்களது ஆன்மாவின் பூரண ஆற்றல்களை உணர்ந்துவிட இயலாது. அவ்வகையில் உணர்ந்தாலும் எத்தகைய ஆன்ம துகளானது வீரியமாய் இயங்குகின்றதோ அதனையே தனது தன்மையாக ஏற்று இயங்கிடுவர். ஆதிசிவனின் ஒரு அங்கமான லிங்கோத்பவராகிய யாம் இத்தத்துவத்தினை உணர்த்துவதற்கே விரிந்து செயல் புரிந்திட்டோம். ஸ்ரீ லிங்கோத்பவர் எனில் ஆதியும் அந்தமும் அற்றவர் என்றே பொருள்படும். ஒரு ஆன்மாவின் ஒரு பாதரசக் கருப்பொருளினையே பூரணமாய் எவரும் உணர இயலாது எனும் தத்துவத்தினை ஆழமாய் உணர்த்துவதே எமது முதன்மை பணியாகும். ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ விஷ்ணு ஆகியோருமே விரிந்த ஆற்றல்களை உடையவர்கள். அவர்களது ஆன்மாவின் பூரணத்துவத்தினை எம்மாலும் உணர இயலாது. எனினும் இச்சத்தியத்தினை உணர்த்துவதே எமது கடமையாகும். அதுவே எமது தன்மையும் ஆகும். அளப்பரிய ஆற்றல்களை உடைய ஆன்மாவினை உணர முற்படுவதே ஞானமாகும். மனிதர்கள் தங்களது ஒவ்வொரு ஆன்ம துகள்கள் குறித்தும் அறிந்து கொண்டாலே பூரண ஞானம் அடைவர். கருவிலே வளர்கின்ற சிசுவே ஆன்ம அணுத்துகள்களுக்கான ஒரு சாட்சியாகும். ஸ்ரீலிங்கோத்பவராகிய யாம் எத்தன்மையினை கொண்டிருப்போம் எனில் ஆன்மாவின் அளப்பரிய ஆற்றல்களை உணர முற்படல் வேண்டும் எனும் சத்தியத்தினை உணர்த்துகின்ற தன்மையினை கொண்டிருப்போம். எமது இயக்கம் என்பது மனிதர்களுக்கு எல்லையற்ற பிரபஞ்சத்தினை உணர முற்படுகின்ற ஆற்றல்களை அருளிடும். இத்தருணத்தில் யாம் சிரசினில் உருகிக் கரைந்து ஆற்ற முற்படும் செயல்கள் குறித்தும் அறிந்திடுக. ஸ்ரீ லிங்கோத்பவர் எனும் சிவத்துளியான ஆன்மத் துகளானது மானுடர்களின் சிரசினில் எப்பிறவியில் சிறைப்படுகின்றதோ அப்பிறவியில் அம்மனிதரானவர் ஓர் தத்துவ ஞானியாக விளங்கிடுவார். பிரபஞ்ச ஞானம் குறித்தும் அணுக்களின் ஆற்றல்கள் குறித்தும் அறிய முற்படுகின்ற தருணத்தில் மாத்திரமே ஒரு மனிதரின் உள்மூளையில் ஸ்ரீ லிங்கோத்பவர் எனும் துகளானது சிறைப்படும்.
அப்பிறவி முழுவதும் ஓர் தத்துவார்த்த ஞானியாகவே வாழ்ந்திருப்பார் அம்மானுடர். மீண்டும் ஓர் பிறவி ஏற்கையில் விடுபட்ட அத்துகளானது ஞானத்தினை தொடர் செயலாய் அருளிடும். இத்தருணத்தில் ஸ்ரீ கால பைரவரால் ஒளிப்பாலத்திலிருந்து மீண்டும் சிரசிற்கு தருவிக்கப்பட்ட ஸ்ரீ லிங்கோத்பவர் எனும் ஆன்ம துகளானது தேவியரின் வெப்பசக்தியினால் உருகி கரையத் துவங்கும் தருணம் முதல் உடலின் ஒவ்வொரு உறுப்புகளின் ஆற்றல்களும் பெருகிடும், கழிவுகளும் நீங்கிடும். ஸ்ரீ லிங்கோத்பவர் துகளினை உருக்கி தனது ஒடுக்கத்தினை ஏற்றுள்ள தேவியானவர் ஸ்ரீ லிங்கேஸ்வரியாவார். பற்பல தேவியர்களை ஒருங்கிணைத்து முன்னின்று ஒடுங்கிய தேவியின் அதீதமான வெப்ப ஆற்றலானது லிங்கோத்பவர் எனும் துகளை உருக்கியது. இதன் மூலம் பாதரச ஆற்றல்கள் நிறைந்த அகழியில் லிங்கோத்பவர் ஆன்மத்துகளும் உருகி கலக்கத் துவங்கிடும். குருதியில் கலப்புறும் பாதரச ஆற்றல்களின் மூலம் குருதியின் தன்மையும் மாற்றம் அடையும். குருதியில் உள்ள நில மூலக்கூறுகளை அழித்து செயல் புரிந்திடும். ஏனெனில் நில மூலக்கூறுகளே உடலில் உருவாகும் பற்பல கழிவுகளுக்கும் பிணிகளுக்கும் மூல காரணமாகின்றது. நில மூலக்கூறுகளை ஏன் அழிக்க வேண்டும் என்றும் எவ்வாறு அழிக்கப்பட இயலும் என்றுமே உணர வேண்டும். ஸ்ரீ லிங்கோத்பவரின் தன்மை என்பது அடிமுடி காணாத பேரியக்கத்தினை உணர்த்துவதாகும். விஸ்வரூப தரிசன காட்சியினை காண வேண்டும் எனில் அனைவரும் தங்களது தன்மையினை உணர வேண்டும். லிங்கோத்பவராகிய யாம் உடலின் குருதியில் உள்ள அகங்கார கழிவுகளை நீக்கிடுவோம். மேலும் சத்தியங்களையும் உணர்த்திடுவோம். விஸ்வரூப தரிசனம் என்பது யாதெனில் ஒவ்வொரு ஆன்ம கருவின் தன்மையினையும் உணர்வதாகும். அதன் முழுமையான இயங்கு சக்தியினை உணர்வதாகும். லிங்கோத்பவர் துகள் என்பது உருகினால் உருகுகின்ற ஒவ்வொரு ஆத்ம துகளின் பூரண ஆற்றல்களையும் உணர்த்திடும். விஸ்வரூபமாக வெளிப்படும் ஒவ்வொரு துகள்களின் பூரண ஆற்றல்களையும் அறிவிற்கும் உணர்த்திடும். லிங்கோத்பவரே போற்றி என்று பன்முறை உரைத்திட குருதியில் கலப்புறும் பாதரச ஆற்றல்களையும் உணர இயலும். மேலும் பாதரச ஆற்றல்கள் பெருகினால் ஆகாய மூலக்கூறுகளே அதிகரிக்கும். எனில் நில மூலக்கூறுகளும் குன்றிவிடும். ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்ளும் அன்பு மானுட ஆன்மாக்கள் தங்களது குருதியில் உருவாகும் மாற்றங்களை உணரலாம். கரும் குருதி வெளியேறிவிடும். அதன் மூலம் ஆணவ கழிவுகளும் வெளியேறிவிடும். மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் மூலம் இயங்க துவங்கி உள்ள மகா காலேஸ்வரர் அன்பினால் திறவு கொண்டுள்ள மானுடர்களை பூரணமாய் ஆட்கொண்டிடுவார். லிங்கோத்பவரின் பணி என்பது மகா காலேஸ்வரரையும் ஆதிசிவனாரையும் முழுமையாய் வெளிப்படுத்துவதாக அமையும். ஆணவ கழிவுகளை முற்றிலுமாக நீக்கி ஆன்மாவின் தரிசனத்தினையும் அருளிடுவோம். லிங்கோத்பவரின் தரிசனம் என்பது உங்களது பிரதிஷ்டை கண்டுள்ள ஆத்மலிங்க ரூபத்தினிலும் வெளிப்படும். இன்றைய தருணத்தில் இரு விழிகளை மலர்த்தி ஸ்ரீசக்கரத்தின் மையத்தில் இருத்தி உள்ள உங்களது ஆத்மலிங்க ரூபத்தினை தரிசித்து மனதார வணங்கி போற்றிடுங்கள். விழிகளில் நீர் பெருகிட உருகி வணங்கினால் ஆணவ கழிவுகள் நீங்கும். இதுகாலம் வரை வாழ்ந்த வாழ்வினை நினைவு கூர்ந்திடுங்கள். இன்றைய பொழுதினில் எத்தருணத்திலும் ஒரு நாழிகை நேரம் அமர்ந்து உங்களுடைய ஆத்மலிங்கத்தினை நினைவினில் இருத்தி இப்பிறவியின் துவக்க நாள் முதல் இன்று வரை எவரையெல்லாம் எண்ணங்களால் ஆணவம் கொண்டு நிந்தித்துள்ளீர்களோ அவர்களை எண்ணி மன்னிப்பு கோரி நன்றி உரைத்து செயல் புரியுங்கள். எவரையெல்லாம் சொற்களால் நிந்தித்தீர்களோ அவர்களையும் எண்ணி வாயிலிருந்து சொற்களை ஓசை கொண்டு வெளிப்படுத்தி அவர்களின் நாமம் உரைத்து மன்னிப்பு கோருங்கள். செயல்களால் எவரையெல்லாம் நிந்தித்தீர்களோ அவர்களை எண்ணி வருந்தி ஆணவம் அழியும் வரை மன்னித்திட கோருங்கள். அனைத்தினையும் உங்களது ஆத்மலிங்கத்திடம் சமர்ப்பியுங்கள். ஏனெனில் ஆணவத்தினை உங்களது எண்ணம் சொல் செயல்களிலிருந்து நீக்கிடல் வேண்டும். அன்றி எமது துகள் செயல்பட துவங்கினால் பெரும் துன்பங்களை ஏற்று ஆணவ கழிவுகளை நீக்க நேரிடும்.
அனைவரும் இன்றைய தருணத்தில் ஏதேனும் ஒரு சில மணித்துளிகளாவது உங்களது ஆத்மலிங்க ரூபத்தினை மனதினில் ஏற்று உங்களது அனைத்து குற்றம் குறைகளையும் நீக்கிட பிரார்த்தியுங்கள். அறிந்தே ஆற்றிய குற்றங்களை மனம் திறந்து சமர்ப்பியுங்கள். அறியாது இயற்றிய குற்றங்களையும் மன்னித்தருள வேண்டும் என்றே ஆன்மாவிடம் பிரார்த்தனை புரியுங்கள். விரைந்து ஆணவம் நீங்கி குருதி தெளிவுறுவதனை காண்பீர்கள். சத்தியம் உணர்ந்து செயலாற்றுங்கள். ஸ்ரீ லிங்கோத்பவரின் அன்பு நிறைந்த ஆசிகள்.